வேங்கை வயல் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும். தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நிலவி வருவதை கண்டித்து தூத்துக்குடி ஆட்சியர் அலுவலகம் முன்பு புரட்சி பாரதம் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம் புரட்சி பாரதம் சார்பிலே ஆதிக்க ஜாதி வெறியர்களே, ஆதிக்க ஜாதிய வெறியர்களே.
தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு ஒருங்கிணைந்த தூத்துக்குடி மாவட்ட புரட்சி பாரதம் கட்சி சார்பில் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டிப்பாண்டியன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் மாலி செல்வம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் தொடர்ந்து பட்டியலின மாணவர்கள் மற்றும் பட்டியலின மக்கள் மீது நடைபெறும் தாக்குதல் காரணமாக பட்டியலின மக்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் வாழ்ந்து வருவதாகவும் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக மாறியுள்ளது. மேலும் கள்ளச்சாராயம் மற்றும் கஞ்சா விற்பனை தட்டி கேட்டால் புகார் அளித்தவர்களை அரிவாளால் வெட்டும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் தமிழகம் முழுவதும் பாலியல் சம்பவங்கள் அதிகரித்துள்ளது. வேங்கை வயல் விவகாரத்தில் பட்டியலின மக்கள் மீதே வழக்கு பதிவு செய்து அரசு வழக்கை திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றது. எனவே வேங்கை வயல் வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான புரட்சி பாரதம் கட்சியினர் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
தொடர்ந்து பல வன்முறைகள் அரங்கேறிக் கொண்டே இருக்கிறது. இதை கண்டித்து தமிழகம் முழுவதும் நாடு தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் நிலவி வரும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும், குறிப்பாக தொடர்ந்து அனுதினமும் பாலியல் வன்முறைக்கு நமது இளம் பெண்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அதை கண்டித்தும் இந்த தமிழகம் முழுவதும் இந்த திராவிட மாடல் அரசு கஞ்சாய் போன்ற போதைப் பொருட்களை விற்பனை செய்வதை தடை செய்து நமது பெண்கள் வெளியே வருவதற்கு ஒரு அஞ்சும் ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நிலை நீடித்தால் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்களை புரட்சி பாரதம் வலுவெடுக்கும், புரட்சி பாரதம் போராட்டங்களை ஆரம்பிக்கும். குறிப்பாக வேங்கை வயலில் ஒரு பெரிய தீண்டாமை நடந்தது. குடிக்கும் தண்ணியில் மலத்தை கலக்கிறார்கள். சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டு காலத்தில் இன்னும் இந்த அவல நிலையை பட்டியல் சமூக மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் குடிக்கும் குடிநீரிலே நாங்கள் மலத்தை கலப்போமா? இந்த கேடு கெட்ட அரசு எங்கள் இளைஞர்கள் மீது, எங்கள் குறிப்பாக பறையர் சமூக இளைஞர்கள் மீது நீதான் இந்த மலத்தை நீரில் கலக்கினாய் என்று வழக்கு போட்டுக் கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. இதனால் தான் எங்க தலைவர் சொல்கிறார், இந்த வழக்கை வேங்கை வயல் வழக்கை குறிப்பாக சிபிஐக்கு மாற்று என்று. இதை உடனடியாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும். வேங்கை வயல் வழக்கை குற்றவாளி யார் என்று கண்டுபிடிப்பதில் இந்த திராவிட மாடல் அரசுக்கு ஏன் இந்த தயக்கம்? எந்த ஆதிக்க சாதி வெறியர்களுக்கு இந்த அரசு துணை போகிறது? தொடர்ந்து தினமும் பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் குறிப்பாக நாங்குநேரியில் படித்தால் வாயில் வெட்டுகிறான் ஆதிக்க சாதி வெறியர்கள், படித்தால் வாயில் வெட்டுகிறான், பைக் ஓட்டுனா கையில வெட்டான், கள்ளச்சாராயத்தை தட்டி கேட்டா காலில் வெட்டுறான். அப்ப அந்த பட்டியலின மக்களுக்கு வாழ்வதற்கு வழியே இல்லையா? இந்த தமிழகம் முழுவதும் பட்டியலின சமூக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும்னு கோரிதான் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த கட்டமாக எங்கள் தலைவர் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறார்கள். குறிப்பாக பட்டியல் சமூகம் வாழும் மக்களிடையே பெரும் அச்சத்தை உருவாக்கியுள்ளது. நாங்கள் வாழவைக்கு வழி இல்லாத சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு உடனடியாக பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க கோரியும் வேங்கை வயல் வழக்கை சிபிஐக்கு மாற்றவும் இந்த அரசுக்கு இந்த தூத்துக்குடி ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.